எல்லாருக்கும் வணக்கம். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல முடியும். உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாம்புத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு ஜூலை மாதம் அப்படின்றது ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. உங்களோட ஜாதகம் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு பரவாயில்லன்னு சொல்லிக்கிற அளவுக்கு இந்த ஜூலை மாதம் இருந்துக்கும். சப்போஸ் நீங்கள் தனுசு ராசி தனுசு லக்னம் ரெண்டுமே தனுசாக இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு ஃபேவராக இல்லை, ஜாதகமும் பலவீனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே கஷ்ட நஷ்டங்களை தான் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம்ன்றது அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது பொது பலன் மட்டும்தான். தயவு செஞ்சு அதை எல்லோரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லணும்னா ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு வேணால் இந்த ஜூலை மாதம்ன்றது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும்னு சொல்லலாங்க. வேறு ஒன்றும் சொல்லிக்கிற அளவில் இல்லை. ஸோ எல்லாருமே எல்லா விஷயங்களையுமே கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சும்மா பலன்கள் சொல்கிறோம் அப்படின்றதுக்காக எதையாவது சொல்லிவிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இதை சிம்பிளாக சொல்லி முடிக்கணும் அப்படின்னா இப்போ படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த நீங்கள் படிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எதுவுமே மனசுலையும் நிற்காது, ஞாபகத்துலேயும் வராது. படிக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏற்படாது. ஸோ படிப்பில் கவனம் செலுத்திக்கோங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க இருக்காங்க பாருங்கள். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்குமே உங்களுக்கும் அவங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னரு, கஸ்டமர்ஸு அவங்களோடலாம் மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அந்த ஒரு கோபம் அப்படின்றதெல்லாம் எல்லாருக்கிட்டையுமே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே சொல்லணுன்னா குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் அந்த கணவன் மனைவி உறவுக்குள்ளே தாங்க கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்குமே சேம் தான். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனைகள்ன்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். பண விஷயங்கள்ல எல்லாருமே கவனமாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆயரூபா பணம் வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு வரும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சைவ உணவுகள் சாப்பிடுங்க, அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீடெலாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போய்க்கோங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. தனுசில் பிறந்திருக்கவங்க குடும்பமாக இருக்கட்டும், உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், கூட வேலை பார்க்குறவங்க எல்லார்கிட்டையும் எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.